திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் அதாவது ஒரு நூறு சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்க அப்படின்னா அதுல ஒரு எழுபத்தஞ்சு பேர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சர்களால் கொத்தடிமை போல நடத்தப்படுகிறார்கள் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டுகள் பல இடங்கள்ல நடக்குது. இதுல துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களிடத்துல மாமன்னன் படம் என் என்னை போன்றவர்களை மையப்படுத்தி தான் எடுக்கப்பட்டிருக்கிறதோ என்று சில சட்டமன்ற உறுப்பினர்கள் உதயநிதி அவர்களிடத்திலே சொல்லியிருப்பதாக கூட ஒரு தகவல் இருக்கிறது. ஏனென்று சொன்னால் பெரும்பாலான அமைச்சர்கள் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு உரிய அந்த சட்டமன்ற உறுப்பினர்களுக்குரிய டெண்டரோ போக்குவரத்தோ பத்து ரூபா சம்பாதிக்கிறதுக்கு உண்டான எந்த வழியையும் அவர் அந்த அமைச்சர்கள் செய்ய விடாமல் தடுக்கிறார்கள். அதாவது ஒரு சட்டமன்ற உறுப்பினருக்கு இப்ப இருக்கக்கூடிய அமைச்சர்கள் மூலியமாக பரிந்துரை செய்யப்பட்டு மாவட்ட மூலமாக பரிந்துரை செய்யப்பட்டு சீட்டுகள் கொடுத்திருப்பார்கள். ஆனால் சீட்டையும் வாங்கி கொடுத்துட்டு அவங்கள சம்பாதிக்க முடியாம சம்பாதிக்க முடியா முடியாத நிலைமையிலையும் விட்டு விட்டுட்டு அவங்கள செயல்பட முடியாத நிலைமைக்கு தள்ளப்படுகிற போக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துல இருக்கிறது. இதை எதுக்கு நம்ம சொல்றோம்னா, இந்த திராவிட முன்னேற்ற கழகத்துல இருக்கக்கூடிய அமைச்சர்கள் Duraimurugan, K N Nehru, E V Velu, K K S S R Ramachandran இது போன்ற முக்கியமான ஒரு நாலஞ்சு அமைச்சர்கள் சட்டமன்ற உறுப்பினர்களை குரவலையை பிடித்து நெருக்குகிற வகையிலே அவர்களை எந்த வகையிலும் சம்பாதிக்க முடியாத ஒரு நிலைமையை ஏற்படுத்துகிறார்கள். இப்ப பெரம்பலூரா இருக்கட்டும், திருச்சியா இருக்கட்டும், அரியலூரா இருக்கட்டும், மதுரையா இருக்கட்டும், பல மாவட்டங்கள்ல சட்டமன்ற உறுப்பினர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள் சுதந்திரமாக செயல்பட முடியவில்லை. சில பேருக்கு தொழில் இருக்கு, பிரச்சனை இல்லை. தொழிலே இல்லாத சட்டமன்ற உறுப்பினர்கள், ஏன்னா இந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் வந்து நிதியிலிருந்து கிடைக்கக்கூடியதை வச்சுதான் மக்களுக்கு சேவை செய்யணும். தான் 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 வெற்றிக்கு உதவியவர்களுக்கு, வெற்றிக்காக பாடுபட்டவர்களுக்கு ஏதாவது அவங்க குடும்பத்துக்கு ஏதாவது செய்யணும்னா இவங்களே வந்து வாடகை வீட்டில் இருக்கக்கூடிய நிலைமையெல்லாம் இருக்கு சட்டமன்ற உறுப்பினர்கள். இதை ஏன் சொல்றோம்னா, திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் Duraimurugan, K K N Nehru, K K S S R Ramachandran, E V Velu போன்ற அமைச்சர்கள் எல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எங்களுக்கு சீட்டு வேணான்னுங்க, சீட்டு வேணாங்க, நாங்க வந்து கட்சி வளர்ச்சிக்காக நாங்க பாடுபட போறோம் அப்படின்னு தன்னெழுச்சியாக வந்து அவங்க வந்து முன்னின்று சொல்லணும். இப்ப கர்ம வீரர் காமராஜர் அவர்கள் முதலமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ணார். ஏன் ராஜினாமா பண்ணாரு? கட்சி மிகவும் கீழான அழிவு நிலைக்கு போய் கொண்டிருக்கிறது, நான் முதல்ல கட்சியை காப்பாற்றணும், முதலமைச்சர் யாரா வேணாலும் இருந்துட்டு போங்க, எனக்கு ம மக்கள் பிரதிநிதி பதவி வேண்டாம், அதாவது நான் அரசாங்க அந்த சைரன் கார்ல நான் போகணுங்கிற அவசியம் கிடையாது, நான் வந்து கட்சியை வளர்க்க போறேன், காங்கிரஸ் என்றும் கட்சியை வளர்க்க போறேன் அப்படின்னு சொல்லி அந்த முதலமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ணார். சரி, நான் முதலமைச்சரை ராஜினாமா பண்ணேன்னு சொல்ல, K K S S R Ramachandran, K N Nehru, E V Velu, Duraimurugan, இப்படி ஒரு நாலஞ்சு அமைச்சர்கள் இருக்காங்கல்ல, இந்த அமைச்சர்கள் எல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எங்களுக்கு சீட்டு வேணாங்க, நாங்க வந்து கட்சியை திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு ஒரு கீழ்நிலைக்கு சென்று கொண்டு இருக்கிறது. அதுக்கு காரணம் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்களே காரணம். அதனால இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வளர்ச்சிக்காக நாங்கள் பாடுபட போகிறோம். ஆக புதியவர்களுக்கு வாய்ப்பு கொடுங்கன்னு சொல்லி இவர்கள் வழிவிட வேண்டும். இவங்க வழிவிடாம நான் இருக்கிய அந்த சேரை தான் பிடிச்சிக்குவேன் அப்படின்னு இருக்கிறது வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மிகப்பெரிய ஒரு வீழ்ச்சியை சந்திக்கக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படும். ஏன்னு கேட்டீங்கன்னா, இப்போ ஒரு சட்டமன்ற உறுப்பினர் இருக்காரு, அவர் சம்பாரிச்சாதான் அவருக்கு கீழே உள்ளவங்களுக்கு, உழைச்சவங்களுக்கு, அவங்க தொகுதியில் உள்ளவங்களுக்கு தீபாவளி, பொங்கல், நல்லது கெட்டது எல்லாத்துக்கும் போய் நிற்கணும்னா எப்படி நிற்க முடியும்? அமைச்சர்கள் மட்டும் கோடி கோடியா சம்பாதிக்கணும், ஆர்எஸ்எஸ் கிட்ட தொடர்பு வச்சுக்கணும், பாஜக கிட்ட தொடர்பு வச்சுக்கணும், அண்ணாமலைக்கு மாசத்துக்கு ஐம்பது கோடி ரூபாய் இருபது கோடி ரூபாய் பணம் கொடுக்கணும் ஊழல்ல இருந்து தப்பிக்கிறதுக்கு. அப்ப இவ்வளவு வேலைகளெல்லாம் செஞ்சு இந்த திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கெட்ட பெயரை ஏற்படுத்தி கொண்டு இருக்கிற இந்த அமைச்சர்களை உண்மையாகவே திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய தலைவர் ஸ்டாலின் அவர்கள் நடவடிக்கை எடுக்க முடியாத ஒரு நிலைமையில இருக்கார். இதே நேரத்துல அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய ஆட்சியில இருக்கும் பொழுது அமைச்சர் வந்து காலையில பேப்பரை பார்க்கணும், காலையில டிவியை பார்க்கணும், அது வரலையும் அவங்களுக்கு நிம்மதியா இருக்காது. காலையில எந்திரிச்சு பேப்பர் டிவி இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம அமைச்சர் பதவி இருக்குப்பா அப்படின்னு மன நிம்மதியோட இருக்கணும். ரெண்டாவது, அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் சட்டமன்றத்துக்குள்ள வருகிற பொழுது அங்க இருக்கக்கூடிய சட்டமன்ற அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் அமைச்சர்கள்லாம் தண்ணி குடிக்க மாட்டாங்களா? தண்ணி குடிச்சா ஒண்ணுக்கு இருக்க வரும், இடையில எந்திரிச்சு போகணும், இடையில எந்திரிச்சு போனா ஏதாவது சீட்டை பிடுங்கி விட்டுருவாங்கன்னு பயப்படுவாங்களா? அதுபோல திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய தலைவர் ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு பயம் இல்லாம இருக்காங்க அமைச்சர்கள். ஏன்னா அந்த முதலமைச்சருங்கிற ஒரு ரேஞ்சுக்கு அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், பயப்படணும், மரியாதையா இருக்கணுங்கிறத தாண்டி இதையெல்லாம் ஒரு காரணமா நம்ம செய்தியா வெளியிட வேண்டிய ஒரு சூழல்ல ஏற்படுகிறதுங்கிறத நினைச்சு பார்க்கும்போது வேதனையா இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக ஆட்சி அதிகாரத்துக்கு வருவதற்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குன்னு இப்ப சொல்றோம். ஆனா இந்த ரெண்டு மாசம் கழிச்சு நிலைமை மாறலாம், எப்படி வேணாலும் நடக்கலாம். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வீழ்ச்சி இல்லாம இருக்கணும்னா திராவிட முன்னேற்ற கழகத்துல இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட எழுபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்களை, கிட்டத்தட்ட ஒரு பத்து அமைச்சர்கள் சட்டமன்ற உறுப்பினர்களை அடிமைப்படுத்துகிற போக்கு, கொடுமைப்படுத்துகிற போக்கு, சம்பாதிக்க முடியாத ஒரு நிலைமையை ஏற்படுத்துகிற போக்கு, அரசு விழாக்கள்ல கலந்து கொள்ள முடியாத நிலையில் தடுக்கக்கூடிய போக்கு, இப்படி பல்வேறு வேலைகளை திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த அமைச்சர்கள் செய்கிறார்கள். இதனையெல்லாம் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சரும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவருமான ஐயா ஸ்டாலின் அவர்கள் கவனத்தில் கொண்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும். இப்ப சட்டத்துறை அமைச்சராக ரகுபதி இருக்காரு, அவர் அதிலே இருந்துட்டு போடுமா. கனிம வளத்துறையை அதுக்கு அவருக்கு கூடுதலாக கொடுக்குறீங்க, கனிம வளத்துறையை வேறு சவுந்தரபாண்டியனுக்கு கொடுக்கலாம். வேளாண்மைத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய எம் ஆர் கே பன்னீர்செல்வம் துறையில கோடிக்கணக்கான ரூபாய் ஊழல் முறையீடு இருக்குது. அந்த வேளாண்மைத்துறை அமைச்சரை திருவரங்கம் சட்டமன்ற உறுப்பினர் பழனியாண்டி அவர்களுக்கு கொடுக்கலாம். பிரபாகரன் அவர்களுக்கு பழங்குடியினர் துறை அமைச்சர் பதவி ஏதாவது கொடுக்கலாம், பெரம்பலூரை சேர்ந்தவர். இப்படி பல சட்டமன்ற உறுப்பினர்கள் பாதிக்கப்படுகிறார்கள், நசுக்கப்படுகிறார்கள், வெறுக்கப்படுகிறார்கள், ஒதுக்கப்படுகிறார்கள், கண்ணீர் விட்டு கதறி அழக்கூடிய ஒரு நிலைமை இருக்கிறது. இதனை யாரும் செய்தி வெளியிட மறுக்கிறார்கள். பத்திரிகையாளர்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களாம் என்ன பண்ணுவாங்க, திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் சட்டமன்ற உறுப்பினர்களை எந்த அளவுக்கு புறந்தள்ளுகிறார்கள், ஓரங்கட்டுகிறார்கள் அப்படிங்கிறதான் பார்க்கணும். சவுந்தரபாண்டியன் லால்குடி சட்டமன்ற உறுப்பினர் எம்எல்ஏ அவர்கள் எங்களுடைய தொகுதி காலியா இருக்கு, சட்டமன்ற உறுப்பினர் வந்து இறந்து போகக்கூடிய நிலைமையில அந்த தொகுதி காலியா இருக்குங்கிற லெவலுக்கு அவர் வந்து முகநூல்லையும் ட்விட்டர்லையும் பதிவு போடுறாருன்னா அப்ப எந்த அளவுக்கு கே என் நேருவால லால்குடி சவுந்தரபாண்டியன் பாதிக்கப்பட்டு இருக்கிறார் எம்எல்ஏ அப்படிங்கிறத இந்த உலகம் உணர்ந்து பார்க்க வேண்டும். அதனாலதான் சொல்றோம், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில பெரும்பாலான பகுதியில் இருக்கக்கூடியவர்கள், இப்ப நான் இருக்கிற மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதியில பத்து லட்சம் ரூபாயில சிமெண்ட் சாலை போட்டிருக்காங்க கதிரவன் சட்டமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து. ரோடு பல்ல இழிச்சிட்டு கிடக்கு, பல தடவை செய்தி போட்டிருக்கோம், புகார் மனு அனுப்பியிருக்கோம், கோரிக்கை மனு அனுப்பியிருக்கோம், எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு விடியல் அரசு என்று மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதியை பார்த்து சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு நான் இருக்கிற ஊர்ல, வெங்கங்குடிங்கிற ஊர்ல ரோடு கேவலமா இருக்கு. ஊரை சுத்தி ரோடு முதல்ல கேவலமா இருக்கு, ஊர் முதல்ல இருட்டா இருக்கு. அப்ப திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியை எப்படி நல்லாட்சின்னு சொல்ல முடியும்? ஊர் இருட்டா வச்சுக்கிட்டு விடியல் ஆட்சின்னு எப்படி சொல்றீங்கிறத எங்களுடைய கேள்வியா இருக்கு. அதே நேரத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய எழுபத்தைந்துக்கு மேற்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்களை சுதந்திரமா செயல்பட விடுங்கள். அதற்குண்டான நடவடிக்கைகளை திராவிட முன்னேற்ற கழக அரசு நடவடிக்கை எடுக்குமா அப்படிங்கிறத பார்ப்போம். மற்றொரு செய்திகளில் நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.